Ah, that means the resurrection of the dead is valid, even though some of them didn't believe it. ஏங்க, ஒரு காரியம் புதுசாக வந்தால் ஏன் அது எதிர்ப்பு வருது? ஒரு புதிய காரியம் வந்தால் அது புதிய சத்தியமாக வெளிப்பட்டால் ஏன் அது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல? அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபையில் உயிர்த்தெழுதலை பற்றி பேசுகிறாரு. ஓகே, மரித்தோர் உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிறாரு. அங்கே ஒரு கூட்டம் அவரை எதிர்த்துச்சு. என்ன எதிர்த்து? உயிர்த்தெழுதல், மரித்தோர் உயிரோடு எழும்புறதை நாங்கள் வரவேற்றுக்க மாட்டோம், அப்படி ஒரு காரியம் கிடையாது, நீ ஏதோ புதுசாக போதிக்கிற. அப்போஸ்தலனாகிய பவுல் அது குறித்து பேசிட்டு தான் இருந்தார், அது குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு தான் இருந்தார். ஆமென். இப்போ நமக்கு நமக்கு அந்த பைபிள் முழுசாக இருக்கிறதுனால, கொரிந்தியர் புத்தகம் முழுசாக இருக்கிறதுனால நமக்கு அந்த சம்பவங்கள் விளங்குது. ஆனால் அன்றைக்கி அவங்களுக்கு அப்படி விளங்கலை. டைரெக்டாக ஒரு ஆள் வந்து புதுசாக ஒரு காரியத்தை பேசும்போது, ஓய் நீ என்ன, நீ நாங்கள் உயிர்த்தெழுதலாம் நம்புறது கிடையாது, நீ என்ன உயிர்த்தெழுதை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. மரித்தோர் உயிரோடு எழும்புறதை குறித்து என்னது அந்த ஜனங்க நம்பலை. அவங்களுக்கு என்ன சொல்கிறது, புதுமையான ஒரு காரியம், வினோதமான அப்படி சொல்லுவாங்களா, வினோதமான சொல்லமா, வினோதமான ஒரு ஒரு பிரசங்கத்தை கேட்டாங்க. அவர் பேசுறதை கேட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதையும் அவர் கொரெக்ட் பண்ணுறார். அப்புறம் நீங்கள் உயிர்த்தெழுதலை நம்பலை, ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை வரவேற்றுக்கிட்டார். ஏன்னா அவரே உய் மரித்து உயிரோடு எழும்பினார். Amen. Ah, that means the resurrection of the dead is valid, even though some of them didn't believe it. Shouldn't be an issue, because they are not in tune with that message. புரியுதா? அந்த சத்தியத்தோடு அவங்க என்ன ஆகல, சரியா இல்லாதனால அவங்களுக்கு என்ன ஆச்சு, அது புதுசாக இருக்கு, கேள்விப்படல, இப்படிலாம் ஒன்று நடக்கும்னு கேள்விப்படல, நீ என்ன புதுசாக இப்போ பேசிக்கிட்டு இருக்க? So you got to understand that. Even